Samayapuram tollgate அருகே உள்ள தாளக்குடி திருவள்ளுவர் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஸ்ரீ பெரியண்ணசாமி கோவில் மகாகும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் சமயபுரம் நம்பர் ஒன் டோல்கேட் அருகே தாளக்குடி திருவள்ளுவர் நகரில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி ஸ்ரீ பெரியண்ண சுவாமி பரிவார தெய்வங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக திருக்குட பெரும் நன்னீராட்டு சாந்தி விழாவிற்காக கடந்த எட்டாம் தேதி முகூர்த்த கால் நடப்பட்டு காப்பு கட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று காவிரி ஆற்றில் இருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு யாகசாலை பூஜைகள் தொடங்கி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை ஆறு மணியளவில் இரண்டாம் கால யாக பூஜை நடைபெற்ற பின்னர் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலையில் இருந்து கடம் புறப்பட்டது. ஒன்பது நாற்பத்தைந்து மணியளவில் கோபுரத்தின் கலசத்திற்கு புனித நீரினை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவர் சுப்பிரமணிய சுவாமிக்கும் பெரியண்ணசாமிக்கும் புனித ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக நிகழ்வில் தாளக்குடி, வாளாட்டி, கூத்தூர், கீரமங்கலம், அகிலாண்டபுரம் உள்ளிட்ட கிராமத்திலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கீரமங்கலம், தாளக்குடி, திருவள்ளுவர் நகர் கிராம மக்கள் செய்தனர்.
பஷ்டிமே விஷ்ணவே ஸ்வாஹா. உத்தரே ஈஸ்வராய ஸ்வாஹா. அதோ மேகலாभ्याம்
அதில் வல்லன குழந்தைகள் ஆறு. வேலவா வேலவா வேல் முருகா.
வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு.
எங்க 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 மனோஜ்? மனோஜ் ஏந்திரிக்கடா.